Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மயிலோட அப்பாவை பாண்டியன் கடையில் வேலைக்கு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி வீட்டில் பெரிய ஒரு டாக்கே போயிட்டுருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சரவணன் கோமதி கிட்ட சொல்லிட்டாங்க. அதாவது மயிலோட அப்பாவை கடையில் அப்பா வேலைக்கு வச்சிருக்காரு, அப்பா கிட்ட எப்படியாவது பேசி அதை வேண்டான்னு சொல்லிருங்கம்மா, நான் சொன்னால் அவர் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ரொம்ப ரிக்வஸ்ட்டாக கேட்டாங்க. என்னடா உங்கள் அப்பாவுக்கு உங்கள் மாமனாருக்கோ ஏதாவது இடையில பிரச்சனை வந்துடும் அப்படின்னு பயப்படுறியா, அவங்களுக்குள்ள ஏதாவது மனஸ்தாபம் வந்துடும்னு பயப்படுறியா அப்படின்னு ரொம்ப நாசுக்காக கேட்குறாங்க. ஆ ஆமாம்மா அதே தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சரவணனோட பிரச்சனை என்னன்னா, அவங்க ரொம்ப மோசமானவங்க, நிறைய பொய் பேசுகிறவங்க, இதனால் அப்பா மேலேயே பழிய போட்டுட்டு கூட அவங்க வெளியே போயிடுவாங்க. மயிலோட கேரக்டர் தானே அவங்க அப்பா அம்மாவோடதும் இருக்கும், அவங்க அப்பா அம்மா வேலை தானே மயில் இவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொன்னா அப்படின்ட்டு அவ்வளோ யோசிக்கிறாரு. அதனால தான் வந்து வேண்டான்னு நினைக்கிறாரு. ஸோ மோசமானவங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட தான் மயிலோ மயிலையும் மயிலோட குடும்பத்தாரையும் சரவணன் பார்க்குறாரு. அதனால தான் கோமதி கிட்டேயும் சொன்னாங்க. ஆனால் கோமதி இருந்துட்டு, அப்படியெல்லாம் சம்மந்தியை அவமானப்படுத்தி பேச மாட்டாருடா அப்பா, உங்ககிட்ட நடந்துக்கிற மாதிரி அவர்கிட்டயும் நடந்துக்குவாங்களா, அது மட்டும் இல்லை அவரே வேலை இல்லாமல் ஏதோ கஷ்டத்தில் இருக்காரு போல இருக்கு, சம்மந்தி வீட்டுக்காரங்களா இருந்துக்கிட்டு இதை கூட பண்ணலனா எப்படி, எல்லாம் மயிலுக்காக தான், நீ எதுவும் யோசிக்காதடா. இப்போ நம்ம குமரேச மாமா கடையில் இருந்தாரு, அவரை எவ்வளோ மரியாதையே நடத்துறாரு அப்பா, அது மாதிரி தான் நடத்துவார், நீ மரியாதை இருக்காது, அவருக்கு அவமானமாக இருக்கும், இல்லை அப்பாவுக்கும் அவருக்கும் ஏதாவது சம மனஸ்தாபம் வந்துடும் அப்படின்லாம் நீ யோசிக்காதடா, அப்பா பார்த்துப்பாரு, நீ பேசாம இரு, இதை பத்தி அவர்கிட்ட பேசி நீ எதுவும் வாங்கி கட்டிக்காத, இல்லை உன்னை ஏதாவது அவர் தப்பா நினைச்சிட போறாரு அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நான் இதை பத்தி பேசல, ஆனாலும் ஒரு வார்த்தை அப்பா கிட்ட கேளுங்க, அவர் என்ன முடிவெடுத்திருக்காரு இந்த விஷயத்துல அப்படிங்கிறது. அவர் தான் ஏற்கனவே வேலைக்கு வச்சுட்டு நாளைக்கு வர வருவாரு அப்படின்னு சொல்லிட்டாரு, ப்ளஸ் காலையில அவங்க அப்பா கிட்ட கேட்கும்போது நானும் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்பவே நீ சொல்லியிருக்கலாம்லம்மா அப்படின்றாங்க. நான் எப்படிடா சொல்ல முடியும், அவங்க மூஞ்சிக்கு நேராக கேட்குறாங்க, வேலை இல்லை ஏதோ பண கஷ்டம் போல இருக்கு அப்படின்னு நானும் அமைதியாக இருந்துட்டேன். மயில் என்னமோ வேண்டான்னு தான் சொன்னா, நீ சொன்ன மாதிரி தான் சொன்னா, ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க திரும்ப திரும்ப கேட்குறாங்க, அவங்க தேவைக்காக நம்ம உதவி பண்ணுறதா நினச்சிக்கலாம் அப்படின்னு கோமதி சமாதானம் சொல்கிறாங்க. இவங்க கிட்ட எல்லாத்தையும் ஓப்பனாகவும் சொல்ல முடியல, அதே நேரத்தில் சொல்லாமையும் இருக்க முடியல அப்படின்னு சரவணனோட பாடு திண்டாட்டமாக இருக்குது. இப்போது பாண்டியனுக்கு அந்த மயிலோட அப்பா கால் பண்ணுறாரு. சமந்தி நாளைக்கு எந்த நேரத்தில் நீங்கள் கடை திறப்பீங்க, அந்த நேரத்துக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ சமந்தி நீங்கள் வேலைக்கு வரணும்லாம் நான் ஆசைப்படலை, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் அப்படி வந்துட்டு போனால் போதும், நீங்கள் எந்த நேரத்துக்கு வந்தாலும் சரி அப்படின்றாங்க. அது எப்படி கை நீட்டி சம்பளம் வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நேரத்துக்கு வரணும்ல, நீங்கள் சொல்லுங்கள், சாவியை எங்கிட்டே கொடுத்துட்டா கூட சரி, நானே கூட ஓப்பன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சம்மந்தி உங்களுக்கு எதுக்கு அவ்வளோ சிரமம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எப்பவும் போல் ஒரு ஒன்பது மணிக்கு மேலே கடைக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சம்மந்தி அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. அங்கே பாக்கியா இருந்துட்டு, ஏன்யா இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக பேச வேண்டியது தானே அப்படின்றாங்க.
இல்லை நான் என்ன பேசுறது, இப்போ போக அதாவது இப்போ தான் போகவே போகிறோம், போகிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் பேசினா எப்படி, நீ சொன்னதுனால தான் இதையே நான் கேட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆக்கிஃபை பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அப்படின்னா அப்படின்றாங்க. இல்லடி எப்படியும் மயிலுக்கும் மாப்பிள்ளைக்கும் தான் அந்த கடை வரப்போகுது. ஏன்னா செந்திலும் அவங்க பொண்டாட்டியும் கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க. இதோ கதிர் தம்பி எப்படியும் அந்த பிஸ்னஸை பெரிய அளவில் கொண்டு வந்துடும், அதனால அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் இருக்குது. ராஜி வேலைக்கு போயிடும், போலீஸ் வேலைக்கு ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்குதாமா. அப்போ மீதும் அந்த வீடு தான் மூணு பேருக்கும் பங்கு கொடுப்பாங்களே தவிர கடையில் எந்த பங்கும் கிடையாது. நம்ம மாப்பிள்ளைக்கு தான் அந்த வீடு. அதனால அந்த கடையை நான் ரொம்ப பக்குவமாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். நான் எப்படியெல்லாம் அந்த கடையில் விழுந்து விழுந்து வேலை செய்கிறேன், அவ்வளோ அக்கறையாக இருக்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க அந்த கடையை என் பொறுப்பில் விட்டுடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நான் மயிலால் பண்ண முடியாததை நான் பண்ணிடுறேன் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்யா அப்படியே கொஞ்ச நாள் போக போக என்னையும் அந்த கடைக்கு வேலைக்கு கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம், அதெல்லாம் வேணாம் பாக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏயா உனக்கு அவ்வளோ விவரம் பத்தாதியா, நீ என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். எப்படியாவது சம்மந்திக்கிட்ட பேசி என்னையும் அங்கே ஏதாவது ஒரு வேலைக்கு உட்கார வச்சுட்டு பாரு, எப்படியாவது அந்த கடையை நம்ம மாப்பிள்ளை பேரில் எழுத வச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் போக போக பார்த்துக்கலான்னு. இவங்க இவ்வளோ மோசமான ஒரு திட்டத்தோடு இருப்பாங்க அப்படின்னு பாண்டியனுக்கு தெரியாது. ஆனால் சரவணன் கெஸ் பண்ணுறாரு, அவங்க சரியில்லாதவங்க, அவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு கலகத்தங்க மூட்டி விடுவாங்க. மயிலோட இன்டென்ஷன் அவங்களுக்கும் இருக்கும். மயிலு அவங்க அப்பா அம்மா சொல்லி தான் இந்த மாதிரிலாம் பேசுகிறா. ஏன் அந்த நிலத்தை விற்ற பணத்தையே அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் எதுக்கு கொடுக்கணும், ஏன் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு கேட்டா. அப்போ கடை விஷயத்துல அப்படி தானே யோசிப்பா, கடை நமக்கு மட்டும்தான் உரிமை அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ஏதாவது பண்ணி வைக்காம இருந்தா சரி அப்படின்னு சரவணனோட பயம் இருக்கு. இப்போ வீட்டில் எல்லாருமா இருக்கும்போது இந்த விஷயத்தை பத்தி பாண்டியன் பேசுறாரு. மயிலோட அப்பா கடைக்கு வேலை வேலைக்கு வரேன்னு சொன்னாரு, ஆனா ஏதோ பேச்சு கேட்குறாருன்னு நினைச்சு நானும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் கடைக்கு வந்து கடையெல்லாம் நல்லா தான் இருக்கு, நான் நாளைக்கு எந்த நேரத்துக்கு வரணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு போறாரு. அப்போ நாளைக்கு இருந்து அவர் வேலைக்கு வர போறாரு. அவருக்கும் எனக்கும் எந்த மனஸ்தாபமும் வரப்போறது இல்லை. குமரேச மாமாவை நான் எப்படி பார்த்துக்கிட்டேனோ அந்த மாதிரி அவரை பார்த்துப்பேன், அதில் பிரச்சனை இல்லை, நீ ஒன்றும் யோசிக்காத மயிலு அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாங்க, மயிலுக்கிட்ட சொல்கிறாங்க பாண்டியன். இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியும் மாமா அப்படின்னு ஒரு மாதிரி தயக்கமாக சொல்ல, அப்புறம் என்னப்பா நீ ஒரு மாதிரி பதற்றமாக இருக்க அந்த விஷயத்தை பற்றி பேசினதுலேருந்து, அது மட்டும் இல்லை உன் புருஷனுக்கு எதுக்குப்பா அவரை வேலையில் வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான் அப்படின்ட்டு. அவருக்கு தெரியுமே, அவருக்கு தான் எங்கள் அப்பாவை பிடிக்காதே அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க மயில். அவனுக்கு என்னமோ அவங்க மாமனாரை நான் அவமானப்படுத்திடுவேனோ அப்படின்னு நினைக்கிறான். அதெல்லாம் எதுவும் நடக்காதுப்பா, நம்புப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா எனக்கு தெரியாது அவங்கள பற்றி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம கோமதி பேசுகிறாங்க, சரவணன் என்கிட்டயும் பேசினான், அப்பா கிட்ட சொல்லி அவரை வேலைக்கு வேண்டான்னு சொல்லிட சொல்லு அப்படின்னு. என்ன என்னங்க இதில் இது நம்ம என்ன முடிவெடுக்கிறது இதில் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. முடிவெல்லாம் எடுத்தாச்சு, நாளைக்கு இருந்து அவர் வேலைக்கு வர போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ செந்தில் இருந்துட்டு வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம, எப்படியும் சரவண சரவண அண்ணனுக்கு தான் அந்த கடை போக போகுது அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அண்ணன் எப்பயாச்சும் பேச்சுவாக்கில் அவங்க கிட்ட பேசியிருப்பாரு, அதனால தான் அவங்க என்ன இருந்தாலும் மாப்பிள்ளையோட கடையாச்சேன்னு பொறுப்பை பார்த்துக்கிறதுக்காக கடைக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்னடா இப்படி பேசிட்டு இருக்க, என்ன திமிரா, வாயை உடச்சிருவேன் அப்படின்றாரு பாண்டியன். நான் என்ன இப்போ தப்பா சொல்லிட்டேன்? எங்க ரெண்டு பேருக்கும் நிலத்தை விற்று ஆளுக்கு பத்து லட்ச ரூபாய் பணம் கொடுத்தீங்க, ஆனால் சரவண அண்ணனுக்கு கொடுக்கவே இல்லை. சரவண அண்ணனும் பெருமையா பெருந்தன்மையா விட்டு கொடுத்துட்டாரு. கடை அவருக்கு வேணும், அவருக்கு கொடுத்துருவீங்கிற எண்ணத்துல தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன இங்க பாக பிரிவினையா நடக்குது, எதுக்குடா அந்த மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு கோவப்படுறாங்க கோமதி. நீ வர வர பேசுறதே சரியில்லை, நீ ரொம்ப மோசமாலாம் நடந்துக்கிறடா அப்படின்னு சொல்றாங்க. நான் அன்னைக்கே வாயில உப்பள்ளி போடுறதுக்கு காரணம் அதுதான், என்னடா நினைச்சிட்டு பேசுற அப்படின்றாங்க. ஏங்க கொஞ்சம் சும்மா இருங்களேன் அப்படின்னு மீனா சொல்ல, விடுப்பா அவன் பேசட்டும், கோமதி அவன் என்னதான் பேசுறான்னு கேட்கலாம் விடு அப்படின்னு. அதை நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேனே, சரவண அண்ணன் அவங்க வீட்டில் பேசாமையா அவங்க வேலைக்கு வரேன்னு சொல்லியிருப்பாங்க, சும்மா நம்ம முன்னாடி அவங்கள வேலைக்கு வைக்க வேண்டாம்னு சொல்லுது போல இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்க கரெக்டாக சரவணன் என்ட்ரி ஆகுறாரு. செந்தில் என்னை பற்றி தானே ஏதோ பேசினேன், என்ன சொன்ன நீ, ஏதோ என் பேரை பேசுனியே, என் பேரை சொன்னியே அப்படின்னு கேட்குறாங்க. எதுவுமே தெரியாத மாதிரி கேட்கறத பாரு, அண்ணன்னு சரவண அண்ணன்னு சொன்னது கேட்டுச்சாமா, அதுக்கப்புறம் சொன்னதெல்லாம் கேட்கலையாமா அப்படின்றாரு செந்தில். ஏண்டா நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கேடா அப்படின்றாங்க கோமதி. இப்போ சரவணன் இருந்துட்டு விடுமா தம்பி தானே அப்படின்னு, இப்படியே எல்லாரும் நல்லவன் வேஷம் போட்டா என்ன கெட்டவனா தான் தெரியும் எல்லாரும் முன்னாடியும், அதனால தான் என்ன எல்லாரும் கெட்டவன் மாதிரியே பார்க்குறாங்க அப்படின்றாரு. எங்க நீங்கள் ரொம்ப ஓவராக பேசுறீங்க, சாப்பிட்டாச்சுல எந்திரிச்சு உள்ளே போங்க அப்படின்னு. அட இருடி சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் மதியம் உன் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தேன்ல அப்படின்றாங்க நம்ம செந்தில். ஆமாம் வந்திருந்தீங்க, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் எதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு. காரணமாக தான் பேசுகிறேன் அப்படின்றாரு. சரி சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்போ செந்தில் சொல்கிறாரு, நான் உங்கள் ஆஃபீஸில் நல்லாவே விசாரிச்சிட்டேன், அந்த குவார்ட்டர்ஸில் நம்ம எக்ஸ்ட்ராலாம் எதுவும் பே பண்ணுற மாதிரி இருக்காதாம்மா, சேலரியிலேருந்து ஏதோ கொஞ்சம் அமௌண்ட்டு பிடிச்சிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ப்ளஸ் மற்றபடி மற்ற எல்லா செலவும் நம்மளோடது, இங்கேயும் அப்படி தான் நடக்குது, நம்ம வீட்டு செலவுக்கு பணம் கொடுக்க தானே போகிறோம், அந்த பணத்தை அங்கே செலவழிச்சுக்கிட்டா போச்சு, நம்ம ரெண்டு பேரும் குவார்ட்டர்ஸ்க்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. டேய் என்னடா பேசிட்டு இருக்க, குவார்ட்டர்ஸ் அது இதுன்னு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா, எங்கள் ஆஃபீஸில் எனக்கு குவார்ட்டர்ஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இவர் வந்து வேண்டான்னு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் இப்போதைக்கு வேண்டான்னு சொல்லலை, ஆனால் அவர் இந்த ஐடியாவில் இருப்பாருன்னு எனக்கு தெரியாது மாமா, அவர் ஏதோ விளையாட்டாக சொல்லிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. நான் எது பேசினாலும் விளையாட்டுக்கு சொல்கிறாரு, தெரியாமல் பேசுகிறாருன்னு சொல்கிறதுக்கு என்ன நினச்சிட்டு இருக்க நீ, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, நான் பிளானோட தான் சொன்னேன் அன்னைக்கு, நாம குவார்ட்டர்ஸ்க்கு போகிறோம் அவ்வளவுதான் அப்படின்றாங்க. இதை பற்றி நீங்கள் என்கிட்ட பேசவே இல்லையே அப்படின்றாங்க. நான் உங்ககிட்ட பேசலை அப்படிங்கிறதுக்காக இந்த முடிவில் இல்லைன்னுலாம் இல்லை, நான் குவார்ட்டர்ஸுக்கு கேன்சல் பண்ணாத, அது வேண்டான்னு சொல்லாதுன்னு சொன்னதுக்கு காரணமே இதுதான் சொல்கிறேன்ல அப்படின்றாரு. இல்லைங்க கோட்ரஸ்லாம் வேண்டாம், நீங்கள் இந்த மாதிரி ஒரு திட்டத்தோடு இருக்கீங்கன்னா நான் கோட்ரஸ் வேண்டான்னு சொல்லிடுறேன் அப்படின்னு. உடனே இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே அடிச்சுக்கிறத பார்த்துட்டு போதும் நிறுத்து அப்படின்னு மீனாவையும் சேர்த்து தப்பாக நினைக்கிறாங்க நம்ம கோமதி. அத்தை சத்தியமாக எனக்கு தெரியாத அத்தை இவர் இந்த மாதிரி ஒரு பிளானோட இருக்காருன்னு அப்படின்னு. உனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவ எதுக்கு செந்தில் கிட்ட சொல்லணும்? அவன் தான் இப்போ கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுலேருந்து மிதப்பில் சுற்றிக்கிட்டு இருக்கானே, நீ இதை சொன்னால் அவன் சரி ஓகே போயிடலாம் அப்படின்னு சொல்லுவான்னு உனக்கு நல்லா தெரியும், அதனால தான் நீ அவன்கிட்ட சொல்லியிருக்க. நீ நல்லவ வேஷம் போடுற, என் பையனை கெட்டவனாக்கிட்டு இல்லை அப்படின்றாங்க கோமதி. அத்தை என்னத்தை இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு. ஆனால் பாண்டியன் வாயை கூட திறக்கிறதுல அமைதியாகவே இருக்காரு. இங்கே எதுக்கு இப்போ இதெல்லாம் பேசிக்கிட்டு? டே செந்தில், வாயை வச்சுட்டு உன்னால சும்மாவே இருக்க முடியாதா? வீட்டில் ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டாக்கிட்டே இருப்பியா அப்படின்னு சரவணன் கே கேட்டுட்டு இருக்காரு. உடனே நம்ம மீனா இருந்துட்டு, மாமா அவர் ஏதோ தெரியாம பேசிட்டு இருக்காரு, அவர் விளையாட்டு கூட பேசுவார் இந்த மாதிரிலாம், நீங்க அதெல்லாம் எதுவும் பர்சனலாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மீனா. நான் இப்போதான் சொல்றேன், நான் கன்ஃபார்மாக தான் பேசிட்டு இருக்கேன், எல்லா முடிவும் எடுத்துட்டு தான் பேசிட்டு இருக்கேன்னு, நான் ஏதோ விளையாட்டுக்கு சொல்றேன்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு செந்தில் மீனா கிட்டே கத்துறாரு. நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சரிங்க, நான் கோட்ரஸ்க்குலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ, நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டியா, இல்லை இந்த வீட்டில் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியா? நீ ஏன் பொண்டாட்டி தானே, நான் சொல்றதை கேட்க மாட்டியா? நம்ம ரெண்டு பேரும் உன்னோட உனக்கு அலோகேட் பண்ணியிருக்கிற அந்த கோட்ரஸ்க்கு போறோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு. சரி அதுக்கு மேல நான் எதுவும் பேச விரும்பல அப்படின்றாங்க கோமதி. சரவணனும் அதே தான் சொல்றாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கிறீங்களா அப்படின்னு பொறுமையா பேசுறாங்க. இங்க பார்ப்பா மீனா, யார் என்ன முடிவு வேணா எடுத்துக்கோங்க, என்ன அறியாம, அதாவது என்னோட பர்மிஷன் இல்லாம இந்த குடும்பத்துல இருந்து யாரும் பிரிஞ்சு போக முடியாது. அப்படி பிரிஞ்சு போறதுக்கும் நான் விடமாட்டேன். என் பிள்ளைங்க எல்லாம் ஒத்துமையா என் கண் முன்னாடி சந்தோஷமா வாழ்றதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுதான் அஞ்சு பிள்ளைகளை பெற்றுக்கிட்டேன். ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை இதோ கண்ணு கெட்டுற தூரத்துல தான் இருக்கா. நான் நினைச்சா அவ வந்துருவா, நான் கூப்பிட்டுட்டு வந்துருவேன், நான் போய் பார்த்துட்டு வருவேன். அதே மாதிரி தான் அரசியையும் கல்யாணம் பண்ணி கொடு கொடுக்க போறேன். ரொம்ப தூரத்துலலாம் நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன். மூணு பசங்களும் ஒரே வீட்டில் ஒத்துமையா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பெரிய வீடாக தானே கட்டி வச்சிருக்கேன். இது வரைக்கும் மூணு மருமகள்களையும் கேட்குறேன், ஏதாவது உங்களுக்கு குறை இருக்கா அந்த வீட்டில்? இந்த மாமா யாருக்காவது எந்த குறையாவது வச்சிருக்கேன்னா எல்லாரையும் நல்லா தானே பார்த்துக்கிறேன், என் சக்திக்கு மீறி தான் எல்லாரையும் நான் பார்த்துக்கிறேன், செலவும் பண்ணுறேன். ஆனால் இப்போது இந்த வீட்டில இருந்து பிரிஞ்சு போறேன்னு சொன்னால் இந்த ஊரில் இருக்கிறவங்க என்னை என்ன பேசுவாங்கன்னு வேண்டாம், அதை கூட விடுங்க, அது பிரச்சனை இல்லை, கண்டனா ஏதோ பேசிட்டு போகுது. ஆனால் என் பிள்ளைங்க என் கண் முன்னாடி இருக்கணும், என் பசங்க எல்லாரும் சந்தோஷமா வாழ்றத என் கண்ணால் பார்க்கணும். அதை தாண்டி எனக்கு வேற எந்த ஆசையும் பெருசாக இருந்தது இல்லைப்பா. தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போகணும்னு மட்டும் யாரும் எந்த முடிவும் எடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கண்ணீர் மல்க பேசுறாரு. அதை பார்த்த உடனே எல்லாருக்குமே மனசு கரையுது. அவ்வளோதான் ஆரம்பிச்சிட்டாரு ட்ராமாவை அப்படின்னு. செந்தில் மட்டும் கொஞ்சம் மோசமாக நடந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் அமைதியாச்சே அப்படின்னு கையை கூட கழுவாம அவர் பாட்டுக்கு உள்ளே போயிடுறாரு. ஒரு நிமிஷம் அத்தை அப்படின்னு ஒரு கப் எடுத்துக்கிட்டு வாட் தண்ணி எடுத்துக்கிட்டு உள்ளே போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க அப்படின்றாங்க.
என்ன நீ, நான் தான் கோட்ரஸுக்கு போகலான்னு சொல்கிறேன், அவர் விளையாட்டுக்கு சொல்லுவார், அவர் ஏதோ தெரியாமல் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கேப்பா நம்ம ரெண்டு பேரும் கோட்ரஸுக்கு போகிறோம் அவ்வளவுதான். இல்லைனா இந்த பிரச்சனையை நான் சாதாரணமாக விட மாட்டேன், எல்லாத்தையும் பேசி விட்டுடுவேன் பார்த்துக்கோ. நீ இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நம்ம ஸ்மூத்தாக இங்கேருந்து கிளம்பணும்னு நினச்சேன்னா அது ஓகே, மற்றபடி நீ இங்கேருந்து போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும், அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல மருமகளாக இருக்கணும்லாம் நினச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான், நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போய் கட்டிலில் படுத்துக்கிறாரு. இப்போ மீனாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அந்த கப்பை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு என்ன சத்தம் இங்கே வரையும் கேட்குது அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லத்த ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு மீனா, அதுக்கு மேலே உங்களுக்கு கோட்ரஸ்க்கு தான் போகணும்னு ஆசை இருந்தால் போய்க்கங்க அப்படின்னு நம்ம கோமதி ஒரு வார்த்தையை விட்டுடுறாங்க. அவ்வளோ சீக்கிரம் கோமதி மேலே கையை நீட்டவே மாட்டார் பாண்டியன். இப்போது குவார்டர்ஸ்க்கு போகிறதுனா போய்க்கோங்க அப்படின்னு சொன்ன வார்த்தைக்காக நம்ம பாண்டியன் மனசில் அதை ஏற்றுக்கவே முடியல அவரால். பல்லாருன்னு ஒரு அறை விட்டுடுறாரு கோமதிக்கு. அதுக்கப்புறம் ஏங்க என்ன எதுக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு கோமதி கோவப்பட, பின்னென்ன நான் இப்போ தான் கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன், என் பிள்ளைங்க என் கண் முன்னாடி அவங்க சந்தோஷமாக வாழ்கிறத பார்த்துக்கிட்டே நான் வாழணும் அப்படின்னு நீ என்ன தைரியத்தில் சொல்கிற? யாரும் இங்கே இருந்தெல்லாம் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும், இங்கே ஏதாவது வசதி பத்தலையா அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன், ஆனால் இங்கேருந்து போகிறதுக்கு நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் மட்டும் ஏதாவது பிரச்சனை சண்டை அப்படின்னா வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லுவீங்க அப்படின்னு நம்ம பழனி கேட்குறாரு. டேய் சும்மா இருடா அப்படின்றாங்க நம்ம கோமதி. இருக்கா இருக்கா கேட்கணும்ல அப்படின்ட்டு. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, அதெல்லாம் கோபத்தில் சொல்கிறது தான், எல்லா பிள்ளைங்களையும் எல்லா அப்பாக்களும் அந்த மாதிரி பேச தான் செய்வாங்க, அதுக்கு உடனே பொட்டியை தூக்கிட்டு வீட்டை விட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது யாரும் போகலைல்ல, அப்போ கூட அப்போ தான் முக்கியம்னு இங்கே வந்தாங்கல்ல, இப்போ என்ன வெளியில் போகிறேன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக பேசிகிட்டு இருக்கும்போது மீனா இருந்துட்டு, மாமா அப்படியெல்லாம் எங்கேயும் போயிட மாட்டோம், எனக்கு தெரியும் நீங்கள் உங்கள் பிள்ளைங்க மேலேயும் மருமகள்கள் மேலேயும் எவ்வளோ பாசமாக இருக்கிறீங்க அப்படின்னு, நாங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு முடிவை எப்போவுமே எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கோ மீனா வந்து உள்ளே போயிடுறாங்க. ஏய் சாப்பிட்டுட்டு போடி அப்படின்றாங்க கோமதி. இல்லத்த நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அமைதியாக போய் உள்ளே கதவை அடைச்சிடுறாங்க. என்ன சொல்கிறது என்ன பேசுறதுனே தெரியல. செந்தில் வேற பயங்கர கோவத்தில் இருக்காரு மீனா மேலே, எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. தூங்கவும் இல்லை. ஏன் படுக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க நான் அப்புறம் தூங்கிக்கிறேன், நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கேயுமே மீனா கோவத்தை காமிக்கலங்கிறது தான் பெரிய விஷயம். இங்கே அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போனதுக்கு அப்புறமா இவங்க பேசிக்கிறாங்க. என்னம்மா தம்பி இப்படி பேசுகிறான் அப்படின்றாரு சரவணன். அவன் வாய் திமிருல எதேதோ பேசிட்டு இருக்கான், இதெல்லாம் எங்கே போய் முடியுமோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சாப்பிட்டதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க கோமதி. ஏன் நீ சாப்பிடலையா அப்படின்றாங்க. அதான் நல்லா ஒன்று கொடுத்தீங்கல்ல அதுவே வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படின்னுட்டு அவங்க பாட்டுக்கு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பொம்பளைங்க யாருமே சாப்பிடல, ஜென்ஸ் மட்டும் தான் சாப்பிட்டாங்க. நீங்கள் எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம பாண்டியன் கூப்பிடுறாரு மீனாவையும். இல்லை மாமா நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு. இதுக்கு மேலே எப்பப்பா அப்புறமா சாப்பிட்றது, வான்னு கூப்பிடுறல வா அப்படின்னு கூப்பிடவும் அவர் அவங்க வராங்க. எல்லா லேடிஸையும் உட்கார வச்சு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம சுகன்யா இருந்துட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அண்ணே நான் இதை சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் வீட்டுக்கு பெரியவங்க, நீங்கள் ஆசைப்படலாம் நம்ம பசங்க நம்ம கண்ணு முன்னாடி இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அவனுக்கு ஏதோ ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு நினச்சிக்கோங்க. ரெண்டு பேரும் கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க, கோட்ரஸ் தான் அவங்க கொடுக்குறாங்கல்ல, கொஞ்ச நாள் போய் தனியாக சு சுதந்திரமாக இருந்துட்டு வரணுமே சின்ன சிறுசுங்க, அவங்க அனிமன் போயிருக்கிறதா நம்ம நினச்சிக்கலாம். நான் என்ன சொல்கிறேன் அத்தாச்சி அப்படின்றாங்க. அவரோட பேச்சுக்கு மறுவார்த்தை பேசவே கூடாது, நீ அமைதியாக சாப்பிடு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இப்போ பாண்டியன் வந்து அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் டீப்பாக யோசிக்கிறாரு. இருந்தாலும் ஏன் அவ்வளோ தூரம் எங்கேயோ வீடு இல்லாத மாதிரி, சொந்த பந்தம் இல்லாத மாதிரி அனாதையாக அங்கே இருக்கணும், திடீர்னு மீனாவுக்கு ஒரு குழந்தையே உருவாகுது அப்படின்னா அந்த பிள்ளை எப்படி ஹேண்டில் பண்ணும், தனியாக எப்படி கஷ்டப்படும்ல அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காரு பாண்டியன். இப்போவும் அவங்க நல்லதுக்காகவும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் நினைக்கிறாரு. அதை வந்து புரிஞ்சிக்கவே இல்லை செந்தில், டோட்டலாகவே தப்பாக தப்பாக தான் புரிஞ்சு வச்சிருக்காரு. இப்போ அடுத்த நாள் ஆஸ் யூஷுவல் கடைக்கு போகிறாங்க. அங்கே மயிலோட அப்பா வராங்க. நல்லபடியாக தான் எல்லாமே போயிட்டுருக்கு. அவர் கொஞ்சம் கஸ்டமர்ஸ் கிட்ட பேசுறது இதெல்லாம் வந்து ரொம்ப ரூடாக இருக்குது. ஏன்னா ஓனருங்க கூட அப்படி பேச மாட்டாங்க, வேலையில் இருக்கிறவங்க ஒரு மாதிரி திமிராக பேசுறது, கேவலமாக நினைக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காரு. பாண்டியனுக்கு ஒரு சில இடங்கள்ல கோபம் வருது. ஆனால் எதுவுமே பேசுறதில்ல. என்ன இருந்தாலும் சம்மந்தி புதுசு தானே, அவர் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவார் அப்படின்ட்டு. அப்போது நம்ம சரவணனால் பொறுமையாக இருக்க முடிறதில்ல. பழனி இருந்துட்டு, அண்ணே இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது அவர், நான் பல பிஸ்னஸ் பண்ணேன், பல வேலைகள் பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும் சரவணன் முறைக்கிறாரு. ஏன்னா சரவணனுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமே. இப்போ அவர், என்ன மாப்பிள்ள குறு குறுன்னு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக கேட்டுட்ருக்காரு. இல்லை மாமா, நீங்கள் பல பிஸ்னஸ் பண்ணீங்க, ஓகே, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் சொல்லுங்களேன் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு எப்போவுமே மாமா கூட விளையாட்டு தான் அப்படின்னு சொல்லி நக்கலாக பேசிட்டு அந்த விஷயத்தை அப்படியே பூசி மழுப்பிடுறாரு. ஆனால் அவரோட ஆட்டிடியூட் எதுவுமே பாண்டியனுக்கு பிடிக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டா தான் ஆச்சு, இல்லாட்டினா இல்லை ச சரியாக வராது சம்மந்தின்னு பாண்டியன் மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிடுவார். இப்போ கோமதி கிட்ட இருந்து ஃபோன் வருது. உடனே கொஞ்சம் வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வாங்க நான் சொல்கிறேன் அப்படின்னும், சரி நீங்கள் மூணு பேரும் கடையை விட்டு எங்கேயும் போகாதீங்க, ஏதாவது டெலிவரினா கூட நான் ஃபோன் பண்ணுறேன், அதுக்கப்புறம் போங்க, கடையை ஒழுங்காக பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, டே சரவணா பார்த்துக்கடா அப்படின்னு போயிடுறாங்க. மாப்பிள்ளை அப்பா எப்பவுமே உங்ககிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போகிறாங்க, எப்படியும் இந்த கடை உங்களுக்கு தான் போல இருக்கு அப்படின்னு. மாமா ப்ளீஸ் அதை பற்றி இனிமேல் நீங்கள் பேசாமல் இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போய் கல்லால் உட்காந்துக்கிறாரு. உங்களை இப்படி பார்க்கறதுக்கு தான் அம்சமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி உசுப்பேத்தி விடுறாங்க. ஆனால் சரவணன் இதுக்கெல்லாம் மயங்க மாட்டாருங்கிறது பாவம் மயிலோட அப்பாவுக்கு தெரியல. இப்போ நம்ம பாண்டி வீட்டுக்கு போறாரு. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்ம மீனாவோட அப்பாவும் அம்மாவும் வந்திருக்காங்க அப்படிங்கிறது. செந்தில் தான் வர வச்சிருக்காங்க. அடடே வாங்க சம்மந்தி, சம்மந்தி வந்திருக்கிறாருன்னு சொல்றதுக்கு என்ன கோமதி, உடனே வாங்கன்னு அவசரமாக சொன்னேன், நான் கூட ஏதோ பிரச்சனையாக இருக்கும்னு நினச்சிட்டேன், யாருக்காவது உடம்பு சரியில்லையோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, அவர் ஏதோ உங்ககிட்ட முக்கியமான விஷயமா பேசணுமா அதான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, ஏன்பா மீனா ஆஃபீஸ் போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நான் தான் வந்திருக்கேன்ல, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக மாப்பிள்ளை தான் வர சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ சரி சொல்லுங்கள், என்ன விஷயம் அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அப்போ தான் அவர் இருந்துட்டு சொல்கிறாரு, இல்லை மாப்பிள்ளையும் மீனாவும் மீனாவுக்கு கிடைச்ச அந்த கோட்ரஸில் தங்க போகிறதா சொல்கிறாங்க, அதுக்கு நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்களாமே, அவங்க ரெண்டு பேரும் அங்கே போய் இருக்கட்டுமே, இங்கே தான் இவ்வளோ கூட்டம் இருக்கே சந்தை மார்க்கெட் மாதிரி, இப்படி கூட்டமாக இருந்தால் அவங்கவுங்களுக்கான தேவைகளை அவங்கவுங்களே பண்ணிக்கிறதா இருந்தால் கூட முடியாதுல்ல, அவங்க ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையை அவங்க வாழட்டும், ஒரு அப்பாவை நீங்கள் அதை சந்தோஷமாக அனுப்பி வைக்கணுமே தவிர அதெல்லாம் முடியாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு கட்டளை போட்டிங்களாமே, அதுக்கு மீனாவை வேற திட்டினீங்களாமே, ஏன் சம்மந்தியம்மா நீங்கள் உங்கள் பையன் பண்ண தப்புக்கு மீனா ஏதோ சொல்லி கொடுத்து தான் செஞ்சாரு அப்படின்னு சொன்னீங்களாமே, என்ன கேட்டால் மாப்பிள்ளை பண்ணது தப்பே இல்லை, மீனா அப்படி சொல்லி கொடுத்து அது நடந்திருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் மீனா அதெல்லாம் எதுவுமே வேண்டான்னு தான் சொல்லியிருக்கிறாப்புல, மாப்பிள்ளை தான் போயே ஆகணும்னு ஆசைப்படுறாரு, ரெண்டு பேரும் போய் சந்தோஷமா இருக்கட்டுமே, அவங்க சின்னஞ்சிறுசுங்க தனியாக இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு. இங்கே பாருங்க சம்மந்தி, உங்கள் குடும்ப விஷயத்தில் நான் எப்போவுமே தலையிட மாட்டேன், இதில் நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன், அதே மாதிரி எங்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, என் பிள்ளைங்க எல்லாரும் என் கண் முன்னாடி ஒற்றுமையாக எங்கள் குடும்பம் ஒன்றா வாழணுங்கிறது தான் என்னோட பல நாள் கனவு லட்சியம். இப்போ மூணு மருமகள்கிட்டயும் எந்த பிரச்சனையும் இல்லை, மூணு மகன்களும் சந்தோஷமாக இருக்காங்க, ஆளுக்கு ஒரு வேலையில் இருக்காங்க, ஏதோ நல்லா போயிட்டுருக்கு. இப்போ எதுக்கு அவங்க தனியாக போகணும்னு நான் நினைக்கணும்? அப்படியெல்லாம் முடியாது. பாவம் ரெண்டு பசங்களை வீட்டில் வச்சுக்கிட்டு ஒரு பையனை வெளியே அனுப்பிட்டான் பாண்டியனை, இந்த ஊரில் இருக்கிறவங்க பேசணுமா? அதான் நேத்தே சொன்னேன், ஊரில் இருக்கிறவங்க பேசுறது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும், என் பிள்ளைங்க என் கண் முன்னாடி இருக்கணும். எல்லா பெற்றவங்களுக்கும் அந்த ஆசை இருக்க தான் செய்யும். நீங்களே ஒரு பையனை பெற்றிருந்தீங்கன்னா அப்படி தான் நடந்துருப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, கண்டிப்பாக இல்லை, ஏன் மீனாவை நான் ஆம்பளை பிள்ளை மாதிரி தான் வளர்த்தேன், அவளுக்கு வேண்டியது அத்தனையும் நான் பண்ணினேன், இப்போது அவள் எங்கேயோ ஒரு தாவலை அதுவும் இந்த வீட்டில் கட்டி கொடுத்துட்டு அவள் சந்தோஷமாக இருக்காளா இல்லையான்னு தினம் தினம் நாங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் உலக வழக்கத்தை மாற்ற முடியுமா? ஒரு வேளை தெரியாமல் தான் கேட்குறேன், உங்கள் பசங்களில் யாராவது ஒருத்தன் வெளிநாட்டில் வேலை கிடைச்சிருக்குன்னு போகிறான்னா நீங்கள் வேண்டான்னு சொல்லுவீங்களா? அதுதான் அதே மாதிரி தான் இதுவும். நீங்கள் அவங்கள அனுப்பி வைங்க சம்மந்தி நல்லபடியா, அது சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, உங்களை சிபாரிசுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்களா? யார் சொன்னாலும் இதெல்லாம் நடக்காது, நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் நம்ம உறவு நல்லாயிருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கடுமையாக பேசுகிறாரு பாண்டியன். மீனா எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. ஏண்டி மீனா, இதுவாவது இப்போவாவது நீ பேச மாட்டியா அப்படின்றாங்க. செந்தில் வந்து மீனாவை ரொம்ப ஸ்ட்ராங்காக மிரட்டி வச்சிருக்காரு, எதுவும் பேசக்கூடாது, என்ன இருந்தாலும் நான் உன் புருஷன் அப்படின்லாம் சொல்லி. ஸோ அதனால மீனா அமைதியாக இருக்காங்க. எல்லா இடத்துலையும் கோமதி வேற மீனாவே குறை சொல்கிறது செந்தில் பண்ண தப்புக்கெல்லாம், இதெல்லாம் அவங்களுக்கும் கொஞ்சம் ஹர்ட் ஆயிடுச்சுங்கிறது தான். இப்போது நம்ம ரவி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட சண்டை போடுற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதுல என்ன முடிவெடுக்க போறாரு பாண்டியன்? போனா திரும்பி வரக்கூடாது அந்த மாதிரி ஏதாவது சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டு போறாரா, இல்ல போகவே கூடாதுன்னு முடிவெடுக்க போறாரான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.